Hi friends, welcome to kurinji.com. Morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ அல்லது ஈவினிங் டிஃபனுக்கு, டின்னருக்கு எதுக்கு வேணால் செய்து கொடுக்குற மாதிரி சூப்பரான சுவையான வெள்ளையப்பமும் அதுக்கு பொருந்துகிற மாதிரி ஒரு நல்ல ஒரு கார சட்னி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த வெள்ளையப்பம் பண்ணுறதுக்கு நம்ம அரிசி ஊற வச்சு அரைக்கணும்னா கஷ்டப்படணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு இருந்தாலே போதும், நல்லா சூப்பரான இந்த வெள்ளையப்பம் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இது கூட இந்த இட்லி மாவோட திக்னஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துட்டு நீங்கள் இட்லி மாவில் செய்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது இன்னும் நல்லா மொறுமொறுன்னு வரும் உங்களுக்கு. இப்போ இது கூட ஒரு 2 பத்தை அளவுக்கு தேங்காயை பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதே மாதிரி கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, இது கூட ஒரு வெங்காயத்தை மட்டும் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ஒரு சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, இந்த ஆப்ப சோடா சேர்த்து இந்த மாவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மாவு ரெடியாகிடுது. இது அப்படியே இருக்கட்டும். சட்டுன்னு செய்து முடித்துடலாங்க. ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செய்து கொடுத்திங்கன்னா எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ சட்னிக்காக நான் ஒரு சின்ன கடாய் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். இந்த வெள்ளையப்பத்துக்கு பார்த்திங்கன்னா நல்ல கார சட்னியோடு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுவும் இந்த கடலைப்பருப்பு பச்சை மிளகாயெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய இந்த கார சட்னியோடு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இப்போ கடலைப்பருப்பு கொஞ்சம் நல்லா செவந்து வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நல்லா பெரிய மிளகாயாக ஒரு 4 மிளகாய் எடுத்துருக்கிறேன். மிளகாய் நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாய்க்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக வரும் பாருங்கள். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு இது நல்லா ஆற விட்டுடுங்க. கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். ஈவினிங் டைமில் வடை பஜ்ஜி கேட்குறவங்களுக்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா இது நல்லா எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும் தெரியுங்களா. இது நம்ம அரிசி மாவும் இட்லி மாவு கூட அரிசி மாவும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட ஒரு 4-5 பத்தை அளவுக்கு தேங்காயும் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துட்டு இந்த சட்னி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த சட்னிக்கு நீங்கள் தாளிப்புலாம் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது அப்படியே சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து இந்த வெள்ளையப்பத்துக்கு மட்டும் இல்லாமல் நீங்கள் இட்லி தோசையோடு சர்வ் பண்ணவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆகிடுது. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி ஜாரையும் அலம்பி விட்டுருக்கேன். இப்போ இது ஒரு 2-3 பேருக்கு சர்வ் பண்ணுறதுக்கு சரியாக இருக்குங்க. இப்போ மாவும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடுது. இப்போ இதை ஊற்றி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. மாவு இந்த பதத்தில் இருக்கணும், ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயம் ரொம்ப தளர்வாகவும் இருக்கக்கூடாது. மாவு இட்லி மாவு கூட நீங்கள் அரிசி மாவு சேர்க்கும் போது கொஞ்சம் கெட்டி ஆகிட்டுனா இந்த மாதிரி தண்ணி விட்டு இந்த பதத்துக்கு எடுத்துக்கோங்க.
இட்லி மாவுக்கும் தோசை மாவுக்கும் நடுவில் இருக்கணும், அந்த பதத்தில் இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டதும் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம லோ ஃப்ளேம்லேயும் வச்சு பொரிக்கக்கூடாது, அதே மாதிரி ஹை ஃப்ளேம்லேயும் வச்சு பொரிக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த நம்ம எடுத்திருந்த குழிக்கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து விட்டுக்குங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஊற்றின மாவு நல்லா எலும்பி வந்ததுக்கப்புறமா அடுத்து ஊற்றிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு ஊற்றும் போது கடாயில் ஒட்டுற மாதிரி இருந்தால் லைட்டாக கரண்டி வச்சு இது பண்ணி விட்டாலே அது மேலே எலும்பி வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் நீக்கி விட்டாலே மேலே எலும்பி வந்துடும். இந்த மாதிரி மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா அடுத்து நீங்கள் ஊற்றுறதுக்கு கொஞ்சம் அகலமான கடாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே இட்லி ஒரு 4-5 கூட நீங்கள் ஊற்றி எடுக்கலாம். இப்போ இது நல்ல புசு புசுன்னு உப்பி வந்திருக்கு பாருங்கள். நம்ம லைட்டாக அந்த சோடாப்பு சேர்க்கும் போது நல்ல புசு புசுன்னு இருக்கும் நம்மளோட வெள்ளையப்பம். வெள்ளையப்பத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம அரிசி, பச்சரிசி, புழுங்கலரிசி, உளுந்து இதெல்லாம் சேர்த்து அரைச்சி செய்வோம். இது சட்டுன்னு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு எடுத்து இன்ஸ்டண்ட்டாக இந்த வெள்ளையப்பம் செய்து கொடுத்துடலாம். இதுவும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு நல்ல கரகரன்னு சூப்பராக இருக்குங்க. இதுக்கு மாவு ரொம்ப புளிப்பான மாவு எடுக்க வேண்டாம். மீடியம் புளிப்பில் இருக்கிற மாவில் செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரியே நம்ம மீதி இருக்கிற மாவையும் பொரிச்சு எடுத்துட்டோம்னா சுட சுட நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. கிறிஸ்பியான இந்த வெள்ளையப்பம் ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம அரைச்ச சட்னியோட இதை சர்வ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஒரு முறை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இட்லி மாவு வச்சு இந்த வெள்ளையப்பம் ரெசிபியை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.